அப்புறம் அக்ராஹ்ய, இன்னொரு அழகான வார்த்தையை சொல்றார். அக்ராஹ்யா, கிராஹ்யம் அப்படின்னா கிரகணம்னா பிடிக்கிறது. அக்ராஹ்யம்னா என்ன அர்த்தம்? பிடிக்கவே முடியாதான் பகவான அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பகவானை கிரகிக்க முடியாதவன், பிடிக்க முடியாதவன் அப்படின்னு அர்த்தம். ஆனா இது போன தடவை சொல்லியாச்சே, அப்பிரமேய அப்படின்ற சப்தம் சொல்லியாச்சே. பகவானை பிடிக்கவே முடியாது, பகவான் புலன்களால் பிடிக்க முடியாது, கற்பனைக்கு எட்டாதவன், மனதுக்கு எட்டாதவன், சாஸ்திரத்துக்கு எட்டாதவன் இல்லையா, எந்த விதமான முயற்சிகளுக்கு எட்டாதவன் சொல்லி சொல்லிட்டாரு. அப்புறம் மறுபடியும் அதே நான் வருது அப்படின்னு கேட்டா இங்க இன்னொரு அர்த்தம் சொல்றாங்க, ரொம்ப அழகான அர்த்தம் சொல்றாங்க. என்னது அக்ராஹ்யா அப்படின்னா, நாம இதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம், மூன்று காரணங்களை பத்தி பேசணும் இல்லையா. குயவன் மண்ணை எடுத்து ஒரு ஒரு சக்கரத்தை வைத்து உற்பத்தி செய்யணும் இல்லையா. இதை எடுத்து இங்க வைத்து இதை உற்பத்தி பண்ணும் கிரகணம், இதை எடுத்து செய்யறான் இல்லையா. ஆனா பகவான் எதையும் எடுக்க தேவையில்லையா, ஏன்னா எல்லாமே தானே இருக்காரு அப்படின்னு என்ன அர்த்தம்? தானே தன்னை எடுத்து தானாகவே மாறுகிறான். காரணமும் அவர்தான், காரியமும் அவர்தான், கர்த்தாவும் அவர்தான். செய்பவனும் அவனே, செய்யப்பட வேண்டிய பொருளும் அவனே, செய்பவதற்கு செய்வதற்கு உதவியான பொருளும் அவனே. மண்ணும் அவன்தான், குயவனும் அவன்தான், அது சக்கரமும் அவன்தான், பானையும் அவன்தான். இந்த மாதிரி நீங்க எங்கே கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த உலகத்துல எல்லாம் வேற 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 இல்லையா? இதுதான் சர்வ காரண காரணம். ஈஸ்வர சர்வபூதானாம் அகம் சர்வஸ்ய பிரபவஹ மத்த பரதரம் நான்யத். இத்தனை ஸ்லோகங்களை சொல்றாரு இல்லையா, என்ன தவிர வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லி சொல்றாருல, இதுதான் அர்த்தம். என்ன அர்த்தம்? பகவான் தான் எல்லாமாவும் இருக்கார். உத்தாலகன் அப்படின்ற ஒரு அப்பா தன்னுடைய பையன் என்ன பண்றார் அப்படின்னா குருகுலத்தை அமுச்சு வைக்கிறார். ஸ்வேதகேது அப்படின்ற பையனை குருகுலத்தை அமுச்சு வைக்கிறார். படிச்சுட்டு வாடா கண்ணேன்னு சொல்லி சொல்றார். பையன் பையன் என்ன பண்ணா, படிச்சுட்டு வந்து குச்சி மாதிரி நிக்கிறானா. இந்த பையன் நிக்கிறதுல இருந்தே தெரியுது இந்த பையன் ஒன்னும் படிக்கவே இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லையா, வினயமே இல்லை, அப்படியே நிக்கிறான். அவங்க அப்பா உடனே டெஸ்ட் பண்றாரு. சரி பையன் ஒழுங்கா படிச்சிருக்கானா அப்படின்னு டெஸ்ட் பண்றாரு. சொல்றாரு அவரு, ஏன அஸ்ருதம் ஸ்ருதம் பவதி அவிஜாதம் விஜாதம் மதம் அமதம் அப்படின்னு கேட்கிறார். எதை தெரிந்து கொள்வதனால எல்லாம் தெரிந்து கொள்ள முடியுமோ, எதை கேட்பதனால அனைத்தும் கேட்கப்பட்டதோ, எதை புரிந்து கொள்வதனால அனைத்தும் புரிந்து கொள்ளப்பட்டதோ அந்த ஒரு பொருளை புரிந்து கொண்டாயா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்ட உடனே பையனுக்கு கேள்வியே புரியல, என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்கிறான். அப்படி ஒரு பொருள் இருக்க முடியுமா சார் அப்படின்னு கேள்வி கேட்கிறான். ஏன்னா இந்த உலகத்துல ஒரு பொருளை புரிஞ்சுக்கிட்டா ஒரு பொருளை தான் புரிஞ்சுக்க முடியும். ஃபேனை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஃபேன் தான் புரியும், வாட்ச் புரியாது. வாட்சை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாட்ச் தான் புரியும், லேப்டாப் புரியாது. லேப்டாப் புரிஞ்சாலும் லேப்டாப் தான் புரியும், மிருதங்கள்லாம் தெரியாது. மிருதங்கத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மிருதங்கம் தெரியும், சமைக்க தெரியாது இல்லையா. இந்த உலகத்துல எல்லா பொருளும் எல்லா ஞானமும் வேற வேற மாதிரி இருக்கு. ஆனா கிருஷ்ணர் எங்க சொல்றாரு, எந்த ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதனால எல்லாவற்றையும் தெரிஞ்சு கொள்ள முடியுமோ அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்கிறார். அவங்க அப்பா கிட்ட பையன் சொல்றான், எனக்கு அந்த மாதிரி எந்த வாத்தியார் சொல்லி கொடுத்த மாதிரி தெரியல, மேபி வாத்தியாருக்கே தெரிஞ்சிருக்காது, நீங்களே சொல்லிருங்க அப்படின்னு கேட்கிறான். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வந்து உபனிஷத்துல வரக்கூடிய ரொம்ப அழகான சரித்திரங்கள், ரொம்ப அழகான விஷயங்கள். ததேவ இதம் அக்ரே ஆசீத் ஏகம் ஏவ அத்விதீயம் சர்வம் கலமிதம் பிரம்ம அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான ஒரு வாக்கியம் சொல்றார். இந்த உலகத்துல அவன் ஒருவனாக மட்டுமே இருந்து, அவனே காரணமாகவும் இருந்து, அவனே எப்பொழுதும் இருந்து, அவனை தவிர வேறொன்றும் இல்லாத அந்த பொருள் தான் பிரம்மம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த உலகத்துல பிரம்மம் அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு சமமா. என்ன அப்படின்னா அர்த்தம், இப்ப நான் வந்து தங்க கடைக்கு போறேன். தங்க கடைக்கு போனோம் அப்படின்னா அங்க என்ன இருக்கு? ஒரு ஒரு பக்கத்துல ஃபுல்லா செயினா மாட்டியிருக்காங்க, இன்னொரு பக்கத்துல ஃபுல்லா மோதிரமா மாட்டியிருக்காங்க, இன்னொரு பக்கம் ஃபுல்லா வளையலா இருக்கு, இன்னொரு பக்கம் ஃபுல்லா நெத்திச்சுட்டியா இருக்கு, இன்னொரு பக்கம் போனா அங்கியா இருக்கு, இன்னொரு பக்கம் போனா கை காப்பு இருக்கு, இன்னொரு பக்கம் போனா இடுப்புக்கு வளையம் இருக்கு, இன்னொரு பக்கம் போனா காலுக்கு கால் செயின் இருக்கு, இன்னொரு பக்கம் போனா காதுக்கு தோடு இருக்கு, அப்புறம் மூக்குத்தி இருக்கு, ஜிமிக்கி இருக்கு, நிறைய வகை வகையா இருக்கு. இன்னும் எத்தனை வகையா எனக்கு எனக்கு தெரியல இல்லையா, நிறைய வகையான தங்கங்கள்லாம் இருக்கு. ஸோ அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த தோடு வேணும், எனக்கு வளையல் வேணும், எனக்கு ஜிமிக்கி வேணும், எனக்கு கால் வளையல், எனக்கு கால் செயின் தான் வேணும், இல்லை இல்லை எனக்கு அது எனக்கு அந்த வளையல் வேண்டாம், எனக்கு எனக்கு தோடு தான் வேணும், இல்லை எனக்கு தோடு வேணாம், எனக்கு எனக்கு ஜிமிக்கி தான் வேணும், எனக்கு ஜிமிக்கி எனக்கு எனக்கு வந்து காலை காலில் போடுற காப்பு தான் வேணும். இது நம்ம தான் யோசிச்சு பார்ப்போம். திருடன் வரான், அவன் என்ன பார்க்க மாட்டான்? வளையல் வேணும்னு நினைப்பானா, தோடு வேணும்னு நினைப்பானா, ஜிமிக்கி வேணும்னு நினைப்பானா, காப்பு வேணும்னு நினைப்பானா, நெத்திச்சுட்டு வேணும்னு நினைப்பானா, ஹாரம் வேணும்னு நினைப்பானா, இல்லையா ஒட்டியானம் வேணும்னு நினைப்பானா? அவன் என்ன நினைப்பான்? தங்கம் வேணும்னு நினைப்பான். அவனுக்கு பெரிய லாபம் இல்லையா? வித்தியாசம் பார்க்கறவனுக்கு லாபம் தெரியாது. எனக்கு இதுதான் வேணும், எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு நினைப்பான். ஆனா இது தெரியாத என்னுடைய உள்பொருள் தெரிஞ்சவனுக்கு பெரிய லாபம். ஏ வளையலாது இது அது செயினா அது தூக்குடா எல்லாத்தையும், ஏன்னா எல்லாமே தங்கம். ஏன்னா அவனுக்கு உள்ள இருக்கக்கூடிய அர்த்தம் தெரிஞ்சிருக்கு இல்லையா? அதான் நான் புரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல நாம் பேர் கொடுத்திருக்கோம், இது மோதிரம், இது தோடு, இது மூக்குத்தி, இது நெத்திச்சுட்டி, இது பதக்கம், இது ஹாரம், இதான் நம்ம கொடுத்த பேரு. அந்த பேருக்கு தகுந்த ஒரு உருவம். ஆனா ஒரு பட்டறையில் இருக்கக்கூடிய ஆசாரிக்கு தெரியும் இதெல்லாம் என்னதான் தங்கம் தெரிஞ்சு போயிரும். எப்ப தங்கத்தை தெரிஞ்சுக்கிட்டானோ அப்ப அவனுக்கு நெத்திச்சுட்டியும் தெரியும், வளையலையும் தெரியும், மோதிரத்தையும் தெரியும், ஹாரத்தையும் தெரியும், பதக்கத்தையும் தெரியும். உனக்கு பெருசா எந்த வித்தியாசம் தெரியாது.
குழந்தைங்க என்ன பண்றாங்க, ஒரு தடவை கிராமத்துக்கு போறாங்க. போனா அங்க ஒரு குயவன் என்ன பண்ணியிருக்காருன்னா நிறைய பொம்மையை பண்ணி வச்சிருக்காரு. ஒரு யானை பொம்மை, குதிரை பொம்மை, சிங்கம் பொம்மை, அப்புறம் புலி பொம்மை, அப்புறம் சின்ன பூனை பொம்மை, நாய் பொம்மை பண்ணி வச்சிருக்காரு. குழந்தைங்களாம் அடிச்சுக்குதுங்க, ஏய் எனக்கு தான் சிங்கம் வேணும், இல்ல எனக்கு தான் சிங்கம் வேணும், இல்ல எனக்கு தான் நாய் வேணும், இல்ல எனக்கு தான் பூனை வேணும், எனக்கு தான் குரங்கு வேணும், எல்லாம் அடிச்சுக்குதுங்க. ஆனா அந்த குயவனுக்கு என்ன தெரியும்? குயவன் அடிச்சுப்பானா என்ன? இல்ல இல்லடா அந்த குரங்கு எனக்கு வேணும்டா அப்படின்னு அடிச்சுப்பானா? அவன் சண்டைக்கு வருவானா? வரவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இதெல்லாம் என்னதான், வெறும் களிமண் தான். களிமண் என்ன பண்ணியிருக்கான்னு வேற வேற ஒரு உருவம் பிடிச்சி நான் ஒரு பேரை வச்சிருக்கேன் இல்லையா? அந்த பேர் வச்சு நான் தான் உருவத்தை படிச்சு பேர் பேர் வச்சிருக்கேன். அதை பார்த்து நான் மயங்க மாட்டேன். ஸோ அப்படி இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஆதாரம் பகவானுடைய சக்திகள் தான், பிரம்மம் அப்படின்னு கொண்டு சொல்றது இல்லையா? அந்த பகவானுடைய சக்திகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை பார்த்து என்ன பண்ண மாட்டோம், பிரமிச்சு போயிட மாட்டோம். இந்த வித்தியாசங்களை பார்த்து எனக்கு இது வேணும் அது வேணும், இது வேண்டாம் அது வேண்டாம் நினைக்க மாட்டோம். எல்லாத்தையும் சமமா பார்க்க ஆரம்பிப்போம், எல்லாத்துக்கும் மதிப்பு கொடுக்க ஆரம்பிப்போம் இல்லையா? ஈஷாவாஸ்யம் இதம் சர்வம் வாசுதேவ சர்வமிதி சாஸ்திரம் உங்களுக்கு இதான் சொல்லிக் கொடுக்குது. இந்த மாதிரி சமபுத்தி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சமபுத்தி யோகம் உச்சதே, சமத்துவம் யோகம் உச்சதே. இந்த சமபுத்தி வந்துருச்சுன்னா அதுக்கு பேர் என்ன சொல்றாங்க, யோகம் அப்படின்னு சொல்றாங்க. சமபுத்தி வரணுமா? சோ அப்படி பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னா, அக்ராஹே அப்படின்னா தான் எதையும் கிரகிக்க தேவையில்லை, ஏன்னா அவனே எல்லாமாக இருக்கார் இல்லையா? சோ அதனால தனக்கு வேறொரு விஷயம் இல்லாதவனாக, தான் யாராலையும் தன தனக்கு இன்னொன்று இல்லாமல் தானாகவே எல்லாமாகவும் இருந்து தானே எல்லாமாகவும் மாறி தானே தன்னை உற்பத்தி பண்றதுனால அவனுக்கு பேரு அக்ராஹ்யா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், பிடிக்க முடியாதவன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். ஒரு சிலர் கேள்வி கேட்பாங்க, நான் பகவானை கண்ணால் பார்க்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதற்கு உபனிஷத் ரொம்ப அழகான வார்த்தை ஒரு வாக்கியம் சொல்லுது, யத் சக்ஷுஷா ந பஷ்யதி ஏன சக்ஷுஷா பஷ்யந்தி ததேவ பிரம்மந்த்வம் வித்தி. இது கேன உபனிஷத் அப்படின்னு உபனிஷத்துல பேசப்பட்ட வாக்கியம். கேன உபனிஷத் அப்படின்னா என்னது? கேன அப்படின்னா யாரால் அப்படின்னு அர்த்தம். கேனேஷிதம் பிரேஷிதம் மனஹ அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். யாரால் உந்தப்பட்டு மனது நினைக்கிறது, யாரால் உந்தப்பட்டு கண் பார்க்கிறது, யாரால் உந்தப்பட்டு காது கேட்கிறது, யாரால் உந்தப்பட்டு வாய் பேசுகிறது, இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க. ஸோ அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, எல்லாம் பிரம்மத்திலிருந்து வரக்கூடியதுதான் இந்த சக்திகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கடைசியில நிர்ணயம் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அப்ப நான் கண்களால பகவானை பார்க்க முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறவனுக்கு, கண்ணு நீ பார்க்கக்கூடிய சக்தி இருக்குல்ல, அந்த சக்தியே பகவான் தான்.
நம்ம கண்ணு பாக்குறோம் இல்லையா, இந்த பார்வை சக்தி இருக்குல்ல, இந்த பார்வை சக்தி என்னதான்? பகவான் தான். சோ பார்வை சக்தியே பகவானா இருக்கும் போது பகவானே எப்படி மறுபடியும் இன்னொரு பகவானை பார்க்க முடியும் அப்படின்னு அர்த்தம். பகவானுடைய சக்தியை கொண்டு மறுபடியும் பகவானை பார்க்க முடியாது. ஏன்னா தானாகவே இருக்கக்கூடிய பொருள். ஒரு விஷயம் ஆப்ஜெக்டா இருந்துச்சு அப்படின்னா நம்ம சப்ஜெக்ட் என்ன பண்ணலாம், ஆப்ஜெக்டை பார்க்க முடியும். அந்த ஆப்ஜெக்டே சப்ஜெக்டா மாறி போயிடுச்சு அப்படின்னா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நாம் பகவானை பார்க்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாது, நம்மை பகவான் தான் பார்ப்பிக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். உண்மையில பார்க்கிறோம் நான் கிடையாது, பகவான் எனக்குள்ள இருந்து அவரை அவரே பார்த்துக்கிறார், அவ்வளவுதான் விஷயம். நான் பகவானை பார்க்கறதே கிடையாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த கண் இருந்தா பகவானை பார்த்தலாம் நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடையாது. ஏன்னா கண் இல்லாதவனுக்கு என்ன கிடையாது, கண் இருக்கா, கண் இல்லாதவங்க கூட கண் இருக்கும், ஆனா பார்வை இருக்காது. அந்த பார்வையே யார் தானா? பகவான் தான். சோ கண்ணுக்கு கண்ணாக இருக்கிறவனை போய் நீ எங்க பார்க்க முடியும்? அவனே கண்ணுக்கு கண்ணா இருக்கான். கண்ணுக்கு கண்ணா இருக்கவனை போய் அந்த கண்ணை கொண்டு எப்படி பாக்குறது? உங்களுக்கு புரியுமான்னு தெரியல, பட் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. சோ பகவான் தான், அவர் வந்து நம்முடைய ஆப்ஜெக்ட் கிடையாது, அவர் தான் சப்ஜெக்ட் இல்லையா? பார்க்கப்பட வேண்டிய பொருள் கிடையாது, அவன் தான் பார்வையே இல்லையா? அவன் தான் பார்வையாக இருக்கும் பொழுது அவனை வச்சு இன்னொரு விஷயத்தை எப்படி பார்க்கறது? அதனால அக்ராக்யா, அவனை கொண்டு இன்னொன்றை தெரிஞ்சுக்க முடியாது, அவனாதான் அவனை புரிஞ்சுக்கணும். ஸ்வயம் ஏவ ஸ்புரத்யதः அத ஸ்ரீ கிருஷ்ணநாமாதி நா பவேத் கிராஹ்யம் இந்திரியை சேவன் முகேஹி ஜிக்வாதோ ஸ்வயம் ஏவ ஸ்புரத்யதः. அவனே தன்னை புரிந்து கொண்டால் ஒழிய நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. இப்பதானே பார்த்தோம், துருவ மகாராஜன் எப்படி பகவானை பார்க்க முடிஞ்சது? பகவானே இஷ்டப்பட்டு பகவானே தியானம் செய்து பகவானே அவனுக்கு காட்சி கொடுத்தால் ஒழிய பகவானை துருவனா துருவனால பகவானை பார்க்க முடியாது. ஆனா துருவன் செஞ்ச விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். என்ன பண்ணாவன்? ஆசைப்பட்டான், அவ்வளவுதான். சோ ஆசைன்ற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா பகவான் நம்மளுக்கு எல்லாம் கொடுக்குறார். சோ இதுக்கு பேர் தான் அக்ராஹ்யா.